நவராத்திரி விழாவின் 6ஆம் நாளில் மகாலட்சுமி வழிபாட்டின் உச்சகட்டமாக சண்டிகாதேவியை வழிபடுவது வழக்கம். 13 வகை சாபங்களை போக்கும் சண்டிகாதேவி வழிபாடு குறித்து தற்போது பார்க்கலாம். சண்டிகாதேவியை சண்டீஸ்வரி சொரூபமாகவும் இந்திராணியாகவும் போற்றி வணங்குகின்றனர். தலைமுறை தலைமுறையாக தொடரும் தரித்திரத்தையும் போக்குபவள் சண்டிகாதேவி. சண்டிகா என்றால் உக்கிரமான ரூபத்தை குறிக்கும். ஹோமங்களில் சண்டி ஹோமம் மிக மிக உயர்ந்த பலனை தரக்கூடிய ஹோமமாகும். இந்த ஹோமத்தின் நாயகியாக அம்பாளே விளங்குகிறாள். இந்த நாயகிக்கு போர்க்குணம் உண்டு. பக்தர்களுக்கு ஏற்படும் பிரச்சனையை தீர்க்க கோபமாக வருபவள் இந்த சண்டிகாதேவி. இந்த தேவியை வழிபடும் போது சாபங்களும் பாவங்களும் தொலைகிறது. பரம்பரையாக உள்ள பிரச்சனைகள் நீங்க ஒரு சிறுமியை அழைத்து நலங்கு வைத்து விருந்து படைத்து புதிய ஆடை வழங்கி சண்டிகாதேவியாக வழிபடலாம். நவராத்திரி விழாவின் 6ஆம் நாளில் சண்டிகாதேவியின் நாமத்தையே கோலமிடலாம். கடலை மாவை பயன்படுத்தி இந்த கோலமிட வேண்டும். செம்பருத்தி பூவை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். தேங்காய் சாதம், பச்சை பயிறு, ஆரஞ்சு பழம் படைத்தும் வழிபடலாம். அம்பாளுக்கு ஏற்ற கிளிப்பச்சை நிற வஸ்திரம் சாற்றி பூஜை மேற்கொள்ளலாம். சண்டிகாதேவியை வழிபடுவதன் மூலம் கவலைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். பொருட்கள் வந்து சேரும். நவராத்திரியின் 6ஆம் நாளில் காத்யாயினி, கௌமாரி ஆகியோரையும் வழிபடலாம். நவதுர்க்கைகளுள் ஒருவரான காத்யாயினி திருமண வரம் அருள்வார். சப்தகன்னிமாரில் ஒருவரான காத்யாயினி தீராத நோய்களையும் தீர்த்து வைப்பார். பிரச்சனைகள், உடல்நல பாதிப்புகள், வறுமை நிலை ஆகியவை நீங்கும்.